ஆதியே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பண்டை வேதியர் திங்களூர் வீதி பாதையில் வர கண்டனாள் பாவநாசரென்றே தெளிந்தபின் பங்க மானிதம் கேட்டுமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கன்னி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர். அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. அமுதனாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல். அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமானவர்களின் உத்தரவின்படி நமது பெருமானவர்கள் திருமறை குருபெருமான், திருமறை குருபெருமானாக அந்த பெருமான் திருமறையாக நமக்கு என்றென்றும் வேத வாசகமாக வேதம் ஆசான் திருமேனியாக என்றென்றைக்கும் அவர்கள் அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க விளங்கி கொண்டு எப்பவும் இருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை நம்ம ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட பகுதியானது நம்முடைய திருவருட்குரல் திருவாக்கியம் எண் 85வது திருவாக்கியத்தில் இந்த அழியாதது, இந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி நமக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு எடுத்து உரைக்கிறாங்க. அப்போ அந்த என்றைக்கும் அழியாதது, அது என்றைக்கும் மாறாதது, அது என்றைக்கும் வாடாதது அந்த இறை சொரூபத்தின் வாசகம் மட்டுமே. அது திருமறையின் வாசகமாக அவங்க விளங்கி கொண்டு எப்பவும் அந்த பரிசுத்த ஆவியாக இருக்காங்க அல்லவா? அப்போ அந்த அழியாத வேத வாசகம் இங்கே அற்புதமான ஒரு மாரியதன் நாமத்தை எடுத்து நமக்கு வழங்கி இருக்காங்க. அதை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் சாதிகளின் கர்த்தாவே. திருவருட்குரல் 85வது திருவாக்கியம், பக்கம் எண் 96, பழைய அச்சு நூல். உலக காரியத்திற்கு நம்முடைய சபை இல்லை. உலக காரியத்திற்கு நம்முடைய சபை இல்லை. ஆத்மார்த்தீகமாகிய உள்ளமை தெய்வீக வளர்ச்சிக்கே இது இருக்கிறது. இது அரசனிடமும் தேவையற்ற சபை. இது அரசனிடமும் தேவையற்ற சபை. அடுத்ததான் நமக்கு அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்பதை கொடுக்குறாங்க. அழியாத ஐஸ்வர்யமுடைய, அழியாத ஐஸ்வர்யமுடைய அந்த ஏகனிடமே தன் தேவையை எதிர்பார்த்து நிற்கிற சபை என்று நமக்கு கொடுக்குறாங்க. உலக காரியத்திற்கு நம்முடைய சபை இல்லை. ஆத்மார்த்தீகமாகிய உள்ளமை தெய்வீக வளர்ச்சிக்கே இது இருக்கிறது. இது அரசனிடமும் தேவையற்ற சபை. அழியாத ஐஸ்வர்யமுடைய அந்த ஏகனிடமே தன் தேவையை எதிர்பார்த்து நிற்கிற சபை என்று நமக்கு இந்த 85வது திருவாக்கியத்தில் எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ மெய்வழி சபை நம்முடைய சபைக்கு நாமம் கொடுத்துருக்காங்க அல்லவா? அப்போ அது விளங்கும் எந்தன் ஞான சபை என்ற நாமத்தையும் அந்த சபைக்கு அரசராகிய இந்த விளங்கும் எந்த ஞான சபைக்கு அரசர் யார் அப்படின்னா நமது தெய்வம் அவர்கள் தான். புறத்தில் உள்ள சபைக்கு அவர்களுடைய திருக்குமாரராக நமது சின்னண்ணா அவர்கள் விளங்கி கொண்டிருக்காங்க, அவங்க இருக்காங்க. அது உலக காரியத்திற்கான சபை. இப்போ வெளி உலகத்துக்கான சபை. அப்போ இதை உலக அளவில் தூளத்தளவில் நடத்தி செல்லணும் அல்லவா? நிர்வாக வசதிக்காக அவர்கள் சபைக்கரசராக இருக்காங்க. இங்கே விளங்கும் எந்த ஞான சபையில் என்றென்றும் நமது தெய்வம் அவர்களே, அன்றைக்கு அவர்கள் தூளத்திருமேனியில் விளங்கி கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு பரிசுத்த ஆவியாக அவர்களே அந்த சபைக்கு அரசராக அவங்களே நமது தெய்வம் அவர்களே அந்த திருமறையாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த சபைக்கு அரசன், சபைக்கு அரசர். அப்போ அது அரசன் என்ன என்றால் அது மெய்மதம் ஒன்றுபின் விளைவுறும் என்றந்த செய்மறை அரசர்கள். அப்போ அந்த செய்மறை அரசர்கள் தீட்டிய படிக்கின்று தேடி வரும் பொருளே யாவர்க்கும் தெய்வ திரு உள்ளமே என்று நமக்கு தெய்வ தேடு ஊடகத்தில் அந்த அரசன் எப்படி இருக்காங்கன்னா அது ஆதிநாயகம், அரசர் நாயகம், அந்த நாயகம் அரசராக இருக்காங்க. மேலும் அவ்வேதத்தினது அரசு நாயகம் அவர்கள், வேதத்தினது அரசு அல்லவா. ஆக இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. அப்போ அந்த விளங்கும் இந்த ஞான சபைக்கு நமது தெய்வம் அவர்களே அரசராக விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ இது வந்து உடற்திட்ட சபை, உடற் சட்டதிட்ட சபை. இப்போ இந்த உடலுக்கான சபைக்கு இங்கே அரசராக நமது மெய்வழி சாலை வர்க்கவான் அண்ணா அவங்க இருக்காங்க அல்லவா. ஆக இப்படி இந்த வித்தியாசங்களை நல்லா நம்ம விளங்கிக்கணும். அப்போ இங்கே வந்து இது அரசனிடமும் தேவையற்ற சபை. பாருங்க, இப்போ இந்த வாசகத்தில் நமக்கு அற்புதமாக இரண்டுக்கும் வித்தியாசம் கொடுக்குறாங்க. உலக காரியத்திற்கு நம்முடைய சபை இல்லை. அப்போ அந்த விளங்கும் எந்த ஞான சபை உலக காரியத்திற்காக இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ ஆத்மார்த்தீகமாகிய உள்ளமை தெய்வீக வளர்ச்சிக்கே இது இருக்கிறது. அப்போ உள்ளமை, அப்போ அந்த உள்ளமையை உரைக்கும் பூரண புதையல் உள்ளமையை உண்மையாகவே ஆக்க உதவும் இந்நூல். அப்போ அந்த உள்ளமை பிரம்மவித்தை என்னும் மேம்பாட்டின் ஜீவ வாழ்வானது அது இப்போ உலகத்தில் ஏது என்கிற வரை மறைந்து மாறி அப்புறப்பட்டு போயிருக்கின்ற இந்த காலத்துல தெய்வம் அவர்கள் துல திருமேனி தாங்கி வந்து அந்த உள்ளமையை நமக்கு பூரண புதையலில் அது திருநூலாக நமக்கு எடுத்து வச்சிருக்காங்கங்க. அப்ப உரைக்கும் பூரண புதையல் உள்ளமையை உண்மையாகவே ஆக்க உதவும் இந்நூல். அப்ப அந்த உள்ளமையை உண்மையாகவே ஆக்க உதவுகின்றது எது என்றால் அந்த நூலாக நின்று அவர்கள் வேதன் உதவி வெற்றி வீரியே எழும்பும் நாள். அந்த சாதிமை ஆண்டவராக அவங்க எப்பவும் விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அது உள்ளமை தெய்வீக வளர்ச்சி. இது என்ன வளர்ச்சி? தெய்வீக வளர்ச்சிக்கே இருக்கிறது. இது அரசனிடமும் தேவையற்ற சபை. இந்த சபை அரசனுக்கு வேணுமா? உலகத்தில் உள்ள அரசனுக்கு தேவையில்லை. அப்போ அடுத்துதான் கொடுக்குறாங்க அழியாத ஐஸ்வர்யமுடைய அந்த ஏகனிடம். அப்போ அந்த ஏகன் அநேகன், அந்த இறை சுரூபன் அது ஏகன், அது ஒன்றாக இருக்கிறது அல்லவா. அது அநேகன். அது எப்படி அநேகனாக இருக்கு அப்படின்னாக்கா அதை நம்ம எடுத்து விளங்கும்படி பேசும்போது அவர்கள் எல்லோருடைய உள்ளத்திலும் வந்து விளங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
மாமிச தேகத்துக்கு வந்துடக்கூடாது, பரிசுத்த ஆவியாக வரணும். அந்த துணி சப்த சப்தாதிய சாயல்கள் என்று நமக்கு மான்மியத்தில் கொடுக்குறாங்க அல்லவா? அப்போ அதை தான் நமக்கு, ஏன்னா அதை நமக்கு ராஜகம்பீர பிரசங்கத்திலையும் சொல்லிட்டாங்க. பல சாதிகள் உண்டு என்றால் ஆளுக்கு ஒரு கடவுளும் வேதமும் வேண்டுமே. திருவருட்குறள் 290 இதெல்லாம் நம்ம வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ ஆளுக்கு ஒரு கடவுள், அப்போ கடவுள் ஒன்று தானே. அப்போ அது அவர்கள் அந்த வாசகமாக விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ கூர்ந்த ஒன்றினிலே இன்னும் கோடியாய் பிரித்தாய் போற்றி. அப்போ அந்த சப்தமானது எத்தனை கோடி மக்கள் இந்த வேத வாசகத்தை எடுத்து படித்து ஓதும் போது ஒரே சப்தம்தான் வருகிறது, அந்த ஏகன். அப்போ அநேகனாக இப்படி விளங்கி கொண்டிருக்காங்க. அந்த அநேகன் அந்த சப்தத்தில் பார்க்குறப்ப அந்த வாசகம் ஒன்றே அல்லவா, வாசகம் ஒன்றாக இருக்கிறது அந்த ஏகன். அப்போ அந்த ஏக பத்தினி விரதன் என்றெல்லாம் நமக்கு ராமபிரான் அவர்களுக்கெல்லாம் நாமம்லாம் எடுத்து இப்படி அந்த விஞ்ஞான மகத்துக்களுக்கெல்லாம் அந்த நாமம் இருக்கல்லவா? அப்போ அந்த ஏகனிடமே, அப்போ ஏகன், ஏகன் அநேகன், அப்போ அந்த ஏகன், அப்போ இதெல்லாம் எப்படி நமக்கு அது திருவேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை அந்த ஏகனிடமே எதிர்பார்த்து நிற்கிற சபை. அப்போ அழியாத ஐஸ்வர்யமுடைய ஏகன், நல்லா கவனிக்கணும். அந்த வாசகத்திலேயே கொடுத்துருக்காங்க. அந்த ஏகன் எப்படி இருக்காங்கன்னா அழியாத ஐஸ்வர்யமுடைய ஏகன்க. அப்போ ஐஸ்வர்யம், செல்வங்கள், பணக்காரராக இருப்பது. நமக்கு தெரிஞ்ச ஐஸ்வர்யம் உலக செல்வம் தான். ஆனால் இங்கே தான் இது வந்து உலக காரியத்திற்கு என்னுடைய சபை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அல்லவா? அப்போ இது வந்து விண்ணுலகத்தில் அந்த ஐஸ்வர்யம் எப்படி இருக்கிறது என்றால், அந்த ஐஸ்வர்யம் அதை நமக்கு நிறைய விரிப்பு வச்சிருக்காங்க. அப்போ நமக்கு இதை வந்து முகப்பு பாவாகிய ஆதிமை உதயபூரண வேதாந்தத்திலேயே எடுத்து வழங்கி வர்றாங்க. சர்வ புவனாதியங்களுக்கும் சர்வ சதுர்யுகாந்தங்களுக்கும் சர்வ சீரோங்கு செல்வங்களுக்கும் சர்வ அமலான்மீக ஐஸ்வர்யங்களுக்கும் விளைவு உதய வித்தென்னும் தவனதுவச மௌனராகமாம் கவனகாவிய என்றெல்லாம் அந்த ஐஸ்வர்யத்தை பற்றி விரிப்பு நிறைய நம்முடைய வேதமாமறைகளில் பேசி வர்றாங்க. அப்போ அதை வந்து நம்முடைய ஆதி மான்மியத்தில் அலிப்லாம் மீம் முப்பொருள் கோல மெய்மை விளக்கம் பகுதியிலையும் நிறைய இதை பற்றி நம்முடைய வேதமாமறையில் பேசி வர்றாங்க. இங்கே மான்மிய பகுதியிலையும் அலிப்லாம் மீம் பகுதியிலையும் நமக்கு அந்த ஐஸ்வர்யம் எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து நமக்கு பக்கம் எண் 130வது பக்கத்தில் வந்து வழங்கி வர்றப்ப, நமக்கு அந்த ஐஸ்வர்யம் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை கொடுக்குறாங்க. சுருக்கமாக எடுத்துக்கிறேன். அதன் மேல் ஒத்தானி முத்தவுசு என்னும் கால்மடக்கும் தலமாகிய வகதானிய தேன்பொழில் சிந்தும், வகதானிய தேன்பொழில் சிந்திக் கொண்டிருக்கும், வகதானிய தேம்பொழில் சிந்தி காம்பிருந்தோம்பும் சுவைக்கூறின் ரகித, வகதானிய தேன்பொழில் சிந்தும் காம்பிருந்தோம்பும் சுவைக்கூறின் ரகித ஜீவாத்மாவென்னும் கவன உலா தூண்டிலாகிய வரமிளிர் வேகாத கால் என்னும் இரண்டாவது லாம். அப்போ வேகாத கால் என்னும் இரண்டாவது லாம் என்ன பெற்ற சர்வ ஐஸ்வர்ய பூரி உலாவாகிய கொடுக்குறாங்க பாருங்க. எவ்வளவு நாமங்கள் பேசி வர்றாங்க. இப்போ இதெல்லாம் விளக்கமாக பேச வேண்டிய வாசகங்களாக இருக்கிறது. இப்போ சர்வ ஐஸ்வர்ய பூரி உலாவாகிய, சர்வ ஐஸ்வர்ய பூரி உலாவாகிய நிசவாச அந்த கித்தாபின் நடுப்பகுதியின் பொறுப்பினை ஆய்ந்தாய்ந்து ஆய்ந்தாய்ந்து தோய்ந்தேறி நின்று கண்டார்கள் என்றெல்லாம் அதற்கு அந்த விரிப்பு வருது. அப்போ அந்த அழியாத ஐஸ்வர்யம், அப்போ அந்த அழியாத ஐஸ்வர்யம், அப்போ அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது ஐஸ்வர்யமாகிய ஏகனாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அது சர்வ ஐஸ்வர்ய பூரி உலாவாக இருக்கிறதுங்க. அப்போ அந்த பூரி உலாவாகிய அந்த ஏகனாக அவங்க விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள் அல்லவா? அப்ப இந்த பகுதியில நமக்கு அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்றால், அது அழியாத ஐஸ்வர்யமுடைய அந்த ஏகன், அந்த ஏகனிடமே தன் தேவையை எதிர்பார்த்து நிற்கின்ற சபையாக நமக்கு அந்த அழியாததை ஐஸ்வர்யமாக, ஐஸ்வர்யமாகிய ஏகனாக நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அது சர்வ ஐஸ்வர்ய பூரி உலா. அப்போ பூரியாக இருக்குது. அப்போ பூரி என்பது என்ன என்றால் எக்காலம். அப்போ அதை தான் நமக்கு வணக்கத்தில் எடுத்து வச்சிருக்காங்க. 7 எக்காலம் தபவிரதர்கள் எடுத்து ஊதுகின்றார்கள் அல்லவா? இது புறத்தில் எடுத்து வைத்திருக்கிற வணக்கம். அகத்தில் ஏற்படுத்தியிருக்கின்ற அந்த சத்திய வழிபாடு எப்படி இருக்கிறது என்றால், அதை நமக்கு தெய்வத்தேடு ஊடகத்தில் அற்புதமாக வழங்கிட்டாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். எப்படி?
சொற்றது செஞ்சொன் மறையாதியரென்று சொன்ன வேதமா மறைகளெல்லாம் உற்ற முன்னே பூரி ஊதி தவம் வைத்தார். பாருங்க அந்த பூரி. அப்ப தலையான தலை என்றும் பூரி என்றும் மெய்வழி நூல்ல பேசி வர்றாங்க. நிறைய இருக்கு விரிப்பு. அப்ப பூரி ஜெகநாதர் கோவில் வட மாநிலங்கள்ல இருக்கல்லவா, வட மாநிலத்துல ஒரு ஊர் பேரே இருக்குது, சிவன் கோயிலா? ஆமாம், பூரி ஜெகநாதர் கோயில். அப்போ அந்த பூரி எப்படி இருக்கிறது என்றால், அது சொற்றது செஞ்சொன் மறையாதியரென்று சொன்ன வேத மாமறைகள் எல்லாம் உற்ற முன்னே பூரி அதை ஊதி தவம் வைத்தார். அந்த வேதத்தை ஊதி தவம் வைத்தார் என்று இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த அழியாத ஐஸ்வர்யம் அது சர்வ ஐஸ்வர்ய பூரி உலாவாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இங்கு உலாவு உண்மையை உன் மனம் வஞ்சகமின்றி கொள்ளும் போது செவிக்கு உணவு ஏறுகிறது. திருவாக்கியங்கள்ல வருதல்லவா? அது நிறை நிறை காப்பா எமக்கு எடுத்து அளிப்போர் நீடு நீடு ஊழி நின்று உளவுகின்ற அந்த நாதன்தான் வந்து உளவுகின்ற உலாவுகின்ற திருவீதி உலாவுகின்ற திருவசனமாக அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அது நாதன்தான் வந்து உலா வசனத்தினுள்ளே. ஆக இப்படியெல்லாம் அந்த திருவீதி உலாவானது நமக்கு அது சர்வ ஐஸ்வர்ய பூரி உலாவாக அதை நமக்கு பூரியாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்போ இந்த உணவை உட்கொள்ளணுமே, அப்போ இந்த உணவு செவிவாய் வழியாக உட்கொள்ளக்கூடிய உணவாக அல்லவா நமக்கு அதை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது அழியாத ஐஸ்வர்யமாகிய அந்த ஏகனிடம், அந்த அழியாத அழியாத ஐஸ்வர்யம் உடைய ஏகனிடம். அப்ப அந்த ஏகன் அது ஏக விடை பெற்றல்லோ செல்ல வேணும். தெய்வ தேடு உலகத்துல கொடுக்குறாங்கல்லவா? அப்ப அந்த ஏகன் அநேகன் எப்படின்னா அது எழில் சிந்தும் விடைகளாக அவங்க விளங்கி கொண்டிருக்காங்க. அந்த விடையேறும் பெருமாளாக அவங்க எப்பவும் நமக்கு அது தெய்வ தேடு உலகத்துல வருதல்லவா? ஏகவிடை பெற்றல்லோ செல்ல வேணும். ஆக இப்படி அந்த ஏகன் அதை நமக்கு அந்த ஐஸ்வர்யமாக அந்த ஏகன் விளங்கி கொண்டிருக்காங்க. இன்னும் அந்த வாசகத்திலேயே மின்னி வச்சிருக்காங்க பாருங்க. அது எப்படி இருக்கிறது என்றால் அது ஐஸ்வர்யமாக இருக்குதுங்க. அந்த வரியாக விளங்கி கொண்டிருக்கின்றார் அந்த இறைவன். அப்ப இறைவனே இதனை நிரூபணை செய்கின்றவர்களே வரிந்து நின்று கொண்டு எழுதிய எழுத்தாக அந்த ஐஸ்வர்யம் இருக்கிறது. இப்படி நான் அந்த ஐஸ்வர்யத்தை தரிசனை செய்கிறேன். இது மதிப்பிலடங்கா மாணிக்க பரிசல்லவா? இறைவனால் அனுப்பப்பெற்ற அவரவர் மத வேதங்களிலும் உள்ள நிகரற்ற உயிராணி செயல் இதுவே. இதை நிரூபணை செய்கின்றவர்களே வரிந்து நின்று கொண்டு எழுதிய எழுத்து இது குரு சாலை ஆண். அப்ப அந்த குருபிரானாக அந்த எழுத்தாக அந்த ஐஸ்வர்யம் விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அழியாத ஐஸ்வர்யமுடைய ஏகன் இப்படி நமக்கு அந்த வேத வாசகமாக அந்த ஐஸ்வர்யத்தை சர்வ ஐஸ்வர்ய பூரி உலா. அப்ப சர்வ வேதங்களுக்கும் சர்வ வேதங்களையும் ஒரே இறைவன் தான் உண்டாக்கியது. திருவல்லிக்கேணி பிரசங்கம். சர்வ வேதத்திற்கும் சதுர்யுகத்திற்கும் சர்வ வேதத்திற்கும் இது ஒரு மகுட முகூர்த்த காலமானதால் இதை உங்கள் காதில் நாம் மாட்டி வைத்திருக்கிறோம். இப்ப சர்வம், இப்ப சர்வ உலா, சர்வ ஐஸ்வர்யம், அதக இப்படி ஒவ்வொரு வாசகத்திலையும் நமக்கு அது வேதத்தின் சிறப்பாக வேதம் ஆசான் திருமேனியாக நமக்கு தெய்வம் அவர்கள் அதை உண்டாக்கி அதை அழியாத செல்வமாக நமக்கு இப்படி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத அந்த வேத வாசகம் இங்கே அழியாத ஐஸ்வர்யமுடைய ஏகனாக அந்த அழியாத செல்வம், அந்த வேத வாசகம் நமக்கு அழியாத ஐஸ்வர்யமுடைய ஏகநாயகனாக அந்த வேத வாசகம் வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நான் இந்த பகுதியில் இப்படி விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.